மூணு வகையாக பிரிச்சிடுறாங்க. ராகு காலம், குளிகை காலம், யமகண்டம். யமகண்டத்தில் பயணிக்கக்கூடாது. பயணங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகக்கூடாது பாடி. ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் பிரபஞ்ச சக்தி, அதாவது நாம் என்ன நினைக்கிறோம், இப்போ நமக்கு உடம்புல கழிவிடைகள் ஆகுது, உறுப்புகள் கழிவு ஒரு சில நேரத்தில் ஆகுது. ஒவ்வொரு உறுப்பும் கழிவிடையை தள்ளும். பிரெயின் கூட தன்னுடைய கழிவிடையை வெளியே தள்ளக்கூடிய காலகட்டம் தான் twelve to two. Spleen, pancreas எல்லாமே பார்த்தீங்கன்னா கழிவிடை பண்ணும். பித்தப்பை காலைல ஏந்தோடனே பாருங்க, பித்தவாந்தி வரும் நிறைய பேருக்கு. ஃபோர் டு சிக்ஸு மஞ்சள் மஞ்சளாக எடுப்பாங்க. ஒவ்வொரு உறுப்புகளும் தன்னுடைய உடம்புல அதனுடைய கழிவுகளை செய்யும், வெளியேற்றும். அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் டெய்லி தனக்குள்ளே இருக்கக்கூடிய, தனக்குள்ளே ஏற்படக்கூடிய அழுக்குகளை கழிவிடை பண்ணும். அது கழிவிடை பண்ணாதான் திரும்ப மீண்டும் இயற்கை சக்தி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இயற்கை தன்னைத்தானே சீரமைச்சிக்கும். இயற்கை தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக்கிற ஒரு நேரம் தான் யமகண்டம். இது ஏன் அந்த யம அப்படின்னு வச்சதுனால எல்லாரும் அதை பார்த்து பயப்படுறாங்க. ரைட்டா? யமகண்டம். யமகண்டன்றதுனா அந்த ஒன்றரை மணி நேரம் தன்னைத்தானே சீர்பண்ணி. இப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ணிருக்கிற நேரத்தில் நான் போய் யூஸ் பண்ணணும்னு நினச்சா நியாயமாக இருக்குமா? ஆனால் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ புவியீர்ப்பு தன்மை வந்து இந்த பூமி மேலே கம்மியாக இருக்கும். ஏன்னா அது க்ளீனிங் ப்ராசஸில் இருக்குது. அப்போ வீக்கானவங்க பயணிக்கிறாங்க. எப்படி பயணிக்கிறாங்க? இந்த காலத்தில் தான் க்ளோஸ் பண்ணி ஏசி போட்டுக்கிட்டு போகிறோம். அந்த காலத்தில் குதிரை, மாட்டு வண்டி, கொள்ளு வண்டி நடந்து போகிறது. குதிரையில் தான் மேக்சிமம் பயணம் செய்கிறவங்களாம் செய்வாங்க. நடந்து போகிறவங்களாம் எல்லையை விட்டு போகவே மாட்டாங்க. ஏற்கனவே லெஸ் ஆஃப், எப்படி நம்ம ஆல்டிடியூட் கம்மியாக இருந்தால் ஆக்சிஜன் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறோமோ, ஏற்கனவே இந்த பூமி ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடு கன்வெர்ட் ஆகினுக்கிற நேரத்தில் நீ பயணிக்கிற போது உனக்கு என்ன பண்ணும்? மூச்சு அரைக்கும். மூச்சு அரைச்சா யமகிட்ட போயிடுவேன். அதான் யமகண்டம். அப்போ நூறு பேர் பாப்புலேஷனுக்கு அப்போ அது பொருந்துச்சு. இப்போ எப்படி பொருந்தோம்?